பிரார்த்தனை. உங்களோட இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம. சரி, நாம் இன்றைய சத் சங்கத்தில் பார்க்கக்கூடியது வர்ம மருத்துவமும் பொருளாதார மேம்பாடும். இதில் ஒருமுகப்பட்ட மனசுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. என் மனசை நான் எப்படி ஒருமுகப்படுத்துறது அப்படின்னா, நீ எப்போவுமே ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருக்கணும். இப்போ நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அதை சிறப்பாக செய், போதும். நான் சாப்பிடுதேன், ஒழுங்காக சாப்பிடு. நான் பெருக்கிக்கிட்டு இருக்கேன், ஒழுங்காக பெருக்கு. நான் சமையல் பண்ணுறேன், மனசை அதில் கவனம் வச்சு அதை ஒழுங்காக செய். ஏன்னா நிபுணத்துவம் அப்படிங்கிறது இறந்த காலத்திற்கு சொந்தம் அல்ல, எதிர்காலத்துக்கும் சொந்தம் அல்ல, அது நிகழ்காலத்திற்கு சொந்தம்.